உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மகர ராசி நேயர்களே, உங்களுடைய பலவீனங்கள் என்ன? மகர ராசியை பொறுத்தவரை துப்பறிவாளர், கண்டுபிடிப்பாளர், இன்டெப்தான ஸ்கேனர். இந்த உலக வாழ்க்கையில் யார் யார் நடிக்கிறார்கள், யார் உண்மை பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் உடனடியாக அறியக்கூடிய ஆற்றல் படைத்த நீங்கள், அதுதான் உங்களுடைய பலவீனம். ஒரு மகர ராசிக்காரர் போடவில்லையா, நான் கண்டுபிடித்த மிகப்பெரிய ஒரு பேட்டர்ன், அந்த பேட்டர்னை அவர் அடுத்தவங்களுக்கு காட்டிவிட்டால் அவர்கள் அந்த பேட்டர்னை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதனால் அவருக்கு நல்ல ஒரு ஐடியா கொடுத்தேன். பேட்டர்னுக்கே ஒரு ரூபா வைங்க, இத்தனை கோடி ரூபா, அந்த பேட்டர்னை கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துருங்கன்னு. எது உங்களுடைய பலவீனம்? உண்மையை பேசக்கூடாது. வெளிப்படைத்தன்மை உங்களிடம் அதிகமாக இருப்பதில்லை. அது ஒரு பலம்தான். அதுலேயும் சில பலவீனங்கள் இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு செயல் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது ஒரு டயக்ராம் போடுங்க. ஒரு டயக்ராம் போட்டு இந்தந்த ஸ்டேஜில் இந்தந்த ஸ்டேஜை நம்ம தொடும் பொழுது இந்த ப்ராஜெக்ட் இந்த அளவுக்கு முன்னேற்றம் அடையும். அதுக்கு சரியான ஆட்களை எல்லாம் வைத்துக்கொண்டு என்ன ஸ்டேஜில் நம்ம இருக்கோங்கிறத அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ கணவன் மனைவி கிட்டேயோ சகோதர சகோதரிகள்கிட்டயோ நீங்கள் சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய பலவீனம் வந்து கரெக்டாக தொண்ணூறு மார்க் பாயிண்ட் எடுத்து நூறு எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து வாய்ப்பு. தொண்ணூறு போய் டப்புன்னு விழுந்துட்டீங்கன்னா அதுதான் பலவீனம். அட்லீஸ்ட் நாற்பது ஐம்பது அறுபதுன்னு நீங்கள் போகும்பொழுது என்ன ஸ்டேஜில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒன்று ஒன்று ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? மகர ராசியினுடைய பலவீனங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பல துறைகளில், பல தொழில்களில், பல எண்ணங்களில், பல சிந்தனைகளில், ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில் ஆசைகள், இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க. எதையாவது ஒன்றை நன்றாக செய்து அதை நிர்வகிக்கும் பொறுப்பை இன்னொருவர் ஏற்று அதை சிறப்பாக செய்து வருமான ஈட்டம் தன்னம்பிக்கை என்னைக்கு வருகிறதோ அதன் பிறகு இன்னொரு தொழிலுக்குள்ளார போங்க. எது மகர ராசியினுடைய பலவீனங்கள்? உடலிலும் மனதிலும் எந்த விதமான நோயும் இருக்காது, இருப்பது போன்ற கற்பனை செய்தல். அதற்காக அதிகமாக வந்து தன்னுடைய உடலை போய் பரிசோதனை செஞ்சு கடைசியில் நோயே இல்லாத தன்மையில் இருப்பது, இதெல்லாம் ஒரு உங்களுடைய பலவீனம். மகர ராசியினுடைய பலவீனங்கள் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் உடம்புல வந்து அதை நீங்களாகவே மனோ ரீதியாக அதை பூஸ்டப் பண்ணி அதை பெருசாக்கி நோயை வளர்த்து விடுறீங்க. எல்லாரும் ஆடு மாடை வளர்ப்பாங்க. சில மகர ராசிக்காரர்கள் நோயை வளர்த்து கொள்கிறார்கள். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணா everything is very normal. அப்புறம் எது பலவீனம்? சந்தேகம். என்ன சந்தேகம்? தன் உடல் மீது தனக்கே சந்தேகம்.
தன்னுடைய கருத்துக்கள், தன்னுடைய சிந்தனை, தன்னுடைய செயல் மீது தனக்கே சந்தேகம். பிரிஸ்கா இருங்க, சுறுசுறுப்பா இருங்க, வேகமா இருங்க. இதெல்லாம் பலம். எது உங்களுடைய பலம்ங்கிற வீடியோவில் நாம் பார்ப்போம். மகரத்தினுடைய பலவீனங்கள் நாம் பார்க்கும் பொழுது எந்த ஒரு காலகட்டங்களிலும் அடுத்தவங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் அக்கறை செலுத்துவது போன்று உங்களுடைய எதிர்காலத்திலையும் சேமிப்பிலும் அதே மாதிரி தற்காப்பிலும் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தப்படுவதில்லை என்பது என்னுடைய ஆய்வு. ஏதாவது ஒரு சில magaram மிக அற்புதமான முறையில வருங்கால சந்ததிகளுக்காக சொத்துக்களை சேர்க்கிறார்கள். பல மகரங்கள் நம் முன்னோர்களுடைய சொத்துக்களை சரியான வழிமுறையில் சென்று அதை வந்து ஆறை நூறாக்காமல் அதை ஆறை பூஜ்ஜியமாக ஆக்கி விடுகிறார்கள். இதற்கு என்ன காரணம்? நீங்கள் எந்த ஒரு செயல்பாடுகளையும் அடுத்தவர்களுடைய விஷயங்களை ஸ்கேன் பண்ணி அடுத்தவங்களுக்கு பேட்டர்ன் போட்டு கொடுத்து அடுத்தவங்களுக்கு வழிகளை சொல்ல தெரிந்த உங்களுக்கு என்னிடம் வந்து எனக்கு உண்டான வழிகளை சொல்லுங்கள் என்று கேட்பதற்கு தயக்கம். என்னிடம் என்றால் அஸ்ட்ராலஜர். அதனால சென்னையிலேருந்து ஒரு magaram எஸ்பி சேகர்னு இங்கே போடுவார் பாருங்க. அவர் இங்க வந்து இப்போ வந்து என்ன தொழில், எத்தனை தொழில் பண்ணீங்க சார்? பண்ணாத தொழிலே இல்லைங்கிறார். அதாங்க பலவீனம். ஆக ஒன்றை நன்றாக சிந்திங்கள், பலவீனத்தை பலப்படுத்த முயற்சி செய்யுங்கள். கடந்த ஐந்து ஆண்டுகள் ஏழரை நாட்டு சனியில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு அற்புதமாக கை கொடுக்கும். இதையெல்லாம் பார்த்தீர்களே என்றால் பலவீனத்தை போக்கி பலப்படுத்துவது எப்படி என்று இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். என்ன நேயர்களே, என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.